திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கையை வந்து வீடுதோறும் போயிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பொதுமக்கள் கிட்ட இருந்து கட்டாயமா வந்து ஓடிபி அவங்க வாங்குறதா சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. ஓடிபி வாங்கறதுக்கு தடை விதிச்சிருந்தது உயர்நீதிமன்றம். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் நாங்க விசாரிக்க மாட்டோம், நீங்க உயர் நீதிமன்றத்திலே பார்த்துக்கோங்க அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா?
வணக்கம். உங்களுக்கும் உங்க சகோதர நேயர்களுக்கு வணக்கம். இது பெரிய ஒரு தீர்வு. ஏன்னாக்க நீங்க சொன்ன மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுங்கிறதோடு நிறுத்தலை. முதல் வரியிலே என்ன சொன்னாங்க, இந்த திட்டமே சந்தேகத்துக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. The whole process is suspect. இந்த திட்டமே வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்கு. இது மக்களுடைய அதாவது ஜட்ஜு ஒரு உச்சநீதிமன்றத்துடைய ஒரு வழிகாட்டுதல் இருக்கு. அந்த வழிகாட்டுதல் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபண்டமெண்டல் ரைட்டு, இறையாண்மைகள் கொடுத்த அடிப்படை உரிமைகள்ல என்னுடைய தனி மனித சுதந்திரங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கிறது, அதுல தலையிடக்கூடாதுன்னு இருக்கு. அந்த தீர்ப்புரையின்படி இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது ஓடிபி கேட்கறதெல்லான்ட்டு. இந்த வழக்கை விசாரித்த அமர்வு வந்து மாண்புமிகு நீதியரசர் நரசிம்மா மற்றும் மாண்புமிகு நீதியரசர் சந்திரிகருங்கிற அமர்வுல வந்தது. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த மேட்டர் வந்து லிஸ்ட்ல வந்தது. வந்தபோது உச்சநீதிமன்றம் கூறியது 4ஆம் தேதி கேட்குறோம், மற்ற எதிர்தரப்பு வழக்கு அந்த மனு தாக்கல் செஞ்சாங்களே உயர்நீதிமன்றத்தில், அவருக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் அமைச்சு அவங்களையும் கேட்கணும்னு சொல்லி இன்னைக்கு 4ஆம் தேதிக்கு போட்டிருந்தது. இன்னைக்கு 4ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. விசாரணை வந்தபோது ஒரு மேற்கோள்ல பாருங்க, இந்த மொத்த திட்டமே சந்தேகத்துக்குரியது அப்படி இந்த ஹோல் ப்ராசஸ் சஸ்பெக்ட் சொல்லி அதுக்கப்புறம் சொல்றாங்க, நீங்க தனி மனித சுதந்திரத்தை தலையிட முடியாது, அதெல்லாம் கேட்கறது ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா நீங்க அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து உள்ள வைக்கணுமே தவிர அதை விட்டு நீங்களே கேட்கறது எந்த விதத்துல நியாயம், அதில் ஒரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது எப்படி வருதுனாக்கா, இது பின்புலம்னா இது மக்கள் அறிஞ்சது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் டி அத்திக்கரை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற கிராமத்திலேருந்து ஒரு பொதுநல வழக்கு வந்து தாக்கல் செய்ய ஒரு நபர் வந்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறாரு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில. இந்த வழக்கை வந்து மாண்புமிகு நீதியரசர் SM Subramaniam மற்றும் ராஜசேகர் அவங்க முன்னிலையில் வருது. அப்போ வந்து அப்பயே உயர்நீதிமன்றம் வெகுண்டு எழுந்து ரொம்ப கண்டனத்துக்குரியதாக சொல்லி இடைக்கால தடை விதித்தது. அப்போ வந்து அதையும் தாண்டி சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கும் அப்புறம் உடாய், அதாவது unique identification authority of India, ஒருத்தருடைய தனிமை ஆதார் இருக்கு இல்லையா, அதை கிரியேட் பண்ற அந்த டிபார்ட்மெண்ட், உருவாக்குற டிபார்ட்மெண்ட், அதுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சது. ஆதார் என்பது ஆதார் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, ஆதார் சட்டம்ங்கிறது ஒன்று இருக்கு. அந்த சட்டத்தின்படி அதுக்கு உருவாக்குவதற்கான தனி மனித தரவாகிய ஓடிபியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல ஒரு ரூல் இருக்கு, ஒரு சட்ட விதிமுறை இருக்கு. அதையும் தாண்டி இவங்க பண்றாங்க. இவங்க சொன்னது என்னன்னாக்க, நீங்க பார்த்தா பிஜேபி ஏடிஎம்கேலாம் அவங்க மெம்பர்ஷிப் பண்றச்ச ஓடிபி நம்ம வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு காலத்துலேயே ஆதார் கார்டு வாங்கல. அது அப்படி செய்வார்களே ஆனால் அவர்கள் வந்து தனியாக ஒரு பார்ட்டியா பண்றாங்க. ஆனால் திட்டத்தின் மேல வச்சு திட்டத்தில் போற அந்த அந்த அலுவலர்களையும் கூட்டிக்கிட்டு உங்க கழகக்காரர்களும் போய் பெண் வந்து மக்களை மிரட்டி திட்டங்களுக்கு உங்களுக்கு வந்து சேராது என்று அரசு சார்பாக செய்கிறது எந்த விதத்தில் நியாயம், இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குக்கு திமுக தரப்பிலிருந்து வாதாடினவர் இந்த வக்கீல் வந்து வில்சன். அவர் தற்போதைய பாராளுமன்ற ராஜ்யசபா பாராளுமன்ற உறுப்பினர். அவர் தான் வாதாடுறாரு. அவர் சொன்னது நான் குறிப்பிட்ட மாதிரி பாஜக அதிமுக அப்படிதான் பண்றாங்கன்னு. ஆனா பாஜக அதிமுக எல்லாம் போய் இந்த மாதிரி ஆதார் கார்டை கேட்கல, அவங்கள போயிட்டு அதுக்கு தான் எதிர்த்தரப்பு பதில் கொடுத்தாங்க. ஆதார் கார்டை கேட்கல, ஆனால் வந்து மக்கள் திட்டங்களை நான் மத்திய அரசு மாநில அரசுடைய திட்டங்களை சேர்ப்பதற்கு இதை வந்து பயன்படுத்தி இதை கொடுக்க மாட்டோம்னா பயமுறுத்தலை. இது ஒரு வகையான 2026 தேர்தல் இருக்கிற நேரத்தில் இந்த தரவுகளை வாங்குவது என்பது மிகவும் வந்து சந்தேகத்துக்குரிய தான் போனாங்க. நீங்க என்னென்ன கேட்குறீங்க? ஆதார் கார்டு கேட்குறீங்க, ஓட்டர் ஐடி கேட்குறீங்க, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்குறீங்க, பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் கேட்குறீங்க, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க ரேஷன் கார்டை கேட்குறீங்க. இத்தனை அவசியம் என்ன சொல்லி உச்சநீதிமன்றம் கேட்குது. இதெல்லாம் வந்து ஒருத்தருடைய சொந்த விவகாரம், அது எப்படி நீங்கள் போய் கேட்குறீங்க? ஒரு திட்டங்கள் பண்ணி கொடுக்கும்போது இதெல்லாம் அவசியமே இல்லையா? ஓடிபி எதுக்கு? அதெல்லாம் வந்து மத்திய அரசுடைய திட்டங்கள், அதுக்குன்னு தனி ஆப் இருக்குல்ல, அதில் பண்ணி பாருங்க. நீங்க ஏன் போறீங்க, நீங்கள் வீடு வீடான்னு சொல்லி கேட்டபோது திமுகவினுடைய வழக்கறிஞர் வாயடைத்து நின்றார். அவருக்கு பதில் எதுவுமே கிடையாது. அப்படியே மூக்கு வாயை பேச முடியல, அப்படியே நின்னாரு. இது வன்மையாக கண்டிக்கிறோம். தனி மனித சுதந்திரத்தை நீங்க தலையிடுவது தவறு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் தாண்டி நீங்க இப்ப வந்து இடைக்கால உத்தரவு மேலதான் இங்க உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கீங்க. எப்பொழுதுமே இடைக்கால உத்தரவு வந்து பாதிக்கப்பட்டீங்கன்னா அதை நீக்கிறவு செய்வதற்கு அந்தந்த உயர்நீதிமன்றங்களில் நீங்க மனு நடவடிக்கை எடுக்கணுமே தவிர இங்க வர வேண்டிய அவசியம் என்ன? இந்த நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணாக்குவது எப்படி, அந்த வழிமுறை கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி வன்மையாக கண்டிக்குது. அப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, எப்படியாவது அந்த உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கை வந்து நடத்தாம இங்க நடத்தி காலம் கடத்தி இது பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி இவங்க செய்யறதுனால உயர்நீதிமன்றம் சென்றதுனால இந்த மாதிரி தடையாணை கொடுத்ததுனால தடையாணை மனுதாரர் கேட்கவே இல்லை, உயர்நீதிமன்றமாக தடையாணையை கொடுத்துருச்சு. அதனால 1.76 கோடி மக்களுக்கான திட்டங்கள் போய் சேரல. நல்லா கவனிக்க, 1.76 கோடி மக்களுக்கு கொடுக்கணும்னாக்க இவங்க எதுக்கு அத்தனை பேரையும் மெம்பர்ஷிப் பண்றாங்களா?
அப்ப 30% மொத்த வாக்காளர்கள் 30% இவங்க பிடிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அது இப்ப இருக்கிற 20 + 30 50% வாக்காளர்களை திட்டங்களை கொடுத்து ஓட்டு போட சொல்லி வாக்கு கொடுக்க சொல்லி மிரட்டுவதாக தான் அர்த்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியும் என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிடுகிறது. எந்த அளவுக்கு திமுக வந்து இன்னைக்கு தில்லாலங்கடி செஞ்சிருக்காங்கிறது மக்களுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் உயர் வழக்கறிஞராக சொல்றேன், அதுல பேசிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் இது ஒரு சஸ்பெக்ட்னா சந்தேகத்துக்குரியதுன்னு சொல்லிட்டாங்க. சந்தேகம்னா ஊழல் ஊடுருவு தானே அர்த்தம், அதான மறைமுகமாக சொல்லுதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஊழல் கிடைச்சிருக்கிறதான்னு சொல்லிட்டு அவருக்குள்ள பேச்சு ஓடுது வழக்கறிஞர் சங்கத்திலேயே. அதனால இது நடந்தது உண்மையா கண்டிக்குது. இப்ப இந்த தமிழக அரசு இது இந்த வழக்கை மேலே இருந்து எப்படி எடுத்து செல்லணும்னாக்க சென்னை உயர்நீதிமன்றத்தை அவங்க வரணும். இனிமேல் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து பட்டியலிடும். எனக்கு தடை ஆணை எதுவும் இல்லை. உச்சநீதிமன்றம் தொடர்ந்து நீங்க தடை ஆணை கொடுத்துருக்கீங்க, இறுதி விசாரணையை நடத்தலாம் என்றுதான் சொல்லியிருக்கு உயர்நீதிமன்றத்தை.
இல்ல, உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க, அங்கிருந்து விரட்டி அடிச்சிருக்காங்க.
அதான் இது இறுதி விசாரணையை
ஆனா இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்துல எல்லாம் வந்து முதலமைச்சர் பெயர்களே வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்கல்ல.
உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. திருப்பி உயர்நீதிமன்றத்தில் சென்னை கிளையில வந்திருக்கு. சரி சென்னை பிரின்சிபல் சீட்ல. இப்போ இதுக்கு என்ன பண்ணுவாங்க இங்கே அந்த வழக்குலையும் அது இல்லை. எப்படி வந்ததுனாக்கா ஜஸ்டிஸ் பழனிசாமி வர்சஸ் காமன்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அந்த தீர்ப்புரையில உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டு, ஏதாவது நான் முன்னே குறிப்பிட்டது போல உயர்நீதிமன்றமோ சரி மாநில அரசோ தேசிய மத்திய அரசோ தன்னுடைய திட்டங்களை பற்றி மக்களுக்கு புரிதல் உண்டாக்குவதற்கு விளம்பரம் கொடுப்பார்களே ஆனால் மத்திய அரசு திட்டங்களை அப்பொழுது இருக்கிற மாண்புமிகு குடியரசுத் தலைவர், மாண்புமிகு பாரத பிரதமர் எந்த திட்டத்தை பற்றி போடுறாங்களோ அந்த துறைக்கான மத்திய அமைச்சர் அதை போடணும். அதான் புரோட்டோகால், போட்டோ போடணும். அதையும் தாண்டி மாநில அரசு போடுதுனாக்க அந்த பொழுது இருக்கிற மாநில அரசினுடைய தலைவர் போட்டோ, அவ்வளவுதான். மாநில அரசு முதலமைச்சர் போட்டோ புகைப்படமும் அந்த மாநிலத்துடைய சிம்பல் போடணும். எந்த சிம்பல் போட அது போடணும், அது சின்னத்தை போடணும், அவ்வளவுதான். அதை தாண்டி முன்னாள் இந்நாள்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அந்த உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சீல் அடிக்கிறது, அப்ரூவ் பண்ணுது, ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க அந்த அந்த விளம்பரத்தில் என்ன போட்டாங்க, முன்னாள் அமைச்சர் கலைஞர் அவர் போட்டோ, அப்புறம் தமிழக அரசினுடைய சிம்பல், அதுக்கப்புறம் இதை தாண்டி உங்களிடம் ஸ்டாலின், ஸ்டாலின் தனிப்பட்ட முறையில் பண்ணலையாங்கிறத நம்ம கேள்வி கேட்டோம் போன பதிவிலேயே. அதை தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் உறுதி செய்து ஸ்டாலின்ங்கிறத ஆய்வு செய்யணும்னு சொல்லிது நீக்கணும். ஒன்று ஸ்டாலின் அவர் சொந்த காசு செஞ்சது நம்மளுடைய வரிப்பணத்துல கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு, வரிப்பணத்துல கொடுக்குற விளம்பரங்களுக்கு உங்களிடம் ஸ்டாலின் அவருடைய தனிப்பட்ட. இப்ப கூட அடுத்தது இந்த மாதிரி தடை ஆணை கொடுத்த பிறகு கூட நேற்றும் முந்தானத்து பட்டினப்பாக்கத்துல ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கிறாங்க. மருந்தான மருத்துவ சிகிச்சை முகாம் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுல கூட முதல்வர் மருத்துவம் வந்து ஸ்டாலின், நலமுடன் ஸ்டாலின், கரெக்ட், நலமுடன் ஸ்டாலின்ங்கிற ஒரு பேரை வச்சிருக்காங்க.
நலமுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னாக்கா இது வந்து கண்டெம்ட், அதாவது உயர்நீதிமன்றத்தில் வழிகாட்டுதலுக்கு எதிராக பெயர் வைக்கிறாங்க. இது வந்து அவதூறாகும். மதிக்க ஒரு உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்கலைன்னாக்கா அது அவதூறாக கருதப்படும். இது குறித்து கட்டாயமாக அவதூறு வழக்காக இப்ப ஸ்டே பண்ணியிருக்காங்க இல்லையா, முதல்ல ஒரு சிம்பல் போடக்கூடாது, அந்த வழக்கிலேயே இது அவதூறு வழக்காக இன்னொரு இடைக்கால மனு போட்டு விசாரிக்கலாம், அல்லது இதற்கு தனியாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்பது நிதர்சனமான உண்மை. இவங்க எந்த அளவுக்கு தனக்கு வேணும் என்றால் கவர்னர், குடியரசுத் தலைவர், ஆளுநர், குடியரசுத் தலைவர்கள் ஆர்டர் வாங்கணும், அவங்க இந்த நேரத்துக்குள்ள நமக்கு ஆடையை கொடுக்கணும், ஏதாவது ஒரு திட்டம் கொடுத்தா அதை அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி கேட்கறச்ச அப்போ அவங்களுக்கு இனிக்குது நீதிமன்றங்கள். ஆனால் அவங்களுக்கு எதிராக போனால் அவங்களுக்கு வந்து நீதிமன்றத்துடைய ஆணையை மதிக்கிறது இல்லை. இது வெட்ட வெளிச்சமாகிறது. ஒரு அரசே இப்போ கூட சமீப காலத்தில் 5 செக்ரட்டரி பேரானாங்க. முதல் அது தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு வந்து அவர்கள் கொடுத்த ஆணையை மதிக்காமல் அவதூறு வழக்கு போட்டு மதிக்காமல் இருந்தார்கள் என்பதுக்காக 5 செக்ரட்டரி IAS ஆஃபீஸர்ஸை அமுதா மேடம் அந்த மாதிரி 4-5 பேர் வந்து அப்பீல் ஆக சொல்லி வன்மையாக கண்டிச்சு. இந்த அளவுக்கு ஒரு IAS படித்த ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு திமுக ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தா அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க பண்றதுனால இவங்களுடைய ப்ரமோஷன்ஸ் பாதிக்கப்படும். இது மாதிரி அவதூறு வழக்கெல்லாம் அது புரிஞ்சிக்காம செய்யறாங்கனாக்க எந்த அளவுக்கு அந்த அதிகாரிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்பது ஒரு புரிதல் வேணும் மக்களுக்கு. அதனால அந்த IAS அதிகாரிகள், நிர்வாகம் செய்கிற அதிகாரிகள் கவனத்தோடு செயல்பட்டாலும் இந்த மாதிரி விளைவுகள்லாம் வராது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 15,000 16,000 ரிட்டு மனுக்கள் வருது சென்னை உயர்நீதிமன்றத்தில். சென்னை நீதிமன்றம் வருவதற்கு காரணம் என்ன? தமிழக அரசினுடைய செயல்பாடு மக்களிடம் செய்யவில்லை. இப்போ ஸ்டால் இதெல்லாம் போடுறாங்க, ஸ்டால்லாம் போடுறாங்க. இந்த ஸ்டாலுகெல்லாம் தான் கேள்வி வந்திருக்கு. அதனால திட்டங்கள் பெயரிடும்போது இப்போ தமிழக அரசு என்றுதான் பெயரிட வேண்டுமே தவிர ஸ்டாலின் என்ற ஒரு தனிநபராகவும் தன்னுடைய பெயரையும் தன்னுடைய அப்பா ஆகிய கலைஞர் பெயரையும் பெயர் வச்சதற்கு வன்மையாக உயர்நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு வழக்கில். ஏன் வேற பேரே இல்லையா, ஏன் கலைஞர் திட்டம் பேர் வைக்கிறீங்கன்னு அப்ப கூட அவங்க திருந்தல. அப்ப கூட அவங்க அவதூறு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவதூறு வழக்கு பதியப்பட்டு பண்ணிட்டு கேட்டானாக்கா எதிர்கட்சிகள் அரசியல் செய்யறாங்க சொல்றாங்க. நீதிமன்றங்கள் அரசியல் செய்வதற்கு அவசியமே இல்லை. அவங்க சொல்றாங்க, இவங்க கேட்கலங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எல்லாத்தையும் உச்சகட்டமான கோபுரம் வச்ச மாதிரி இந்த உங்கள் இந்த ஓரணியில் தமிழகங்கிறது மிக மிக சந்தேகத்துக்குரியது என்று சொல்லியிருப்பது வந்து இந்த திட்டம் கைவிடப்பட வேண்டும் என்பதுதான் மறைமுகமாக உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது.